அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உச்சபலத்தோட மீனவீட்ல சஞ்சாரம் ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறையா இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க தனுசுராசியை பொறுத்த பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்ர பகவான் கடந்த கால முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது சிறப்பு அதுவும் அவர் தனிச்சு இல்லாம பிரம்மாண்ட காரகனான ராகுவோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறது கூடுதல் விசேஷம் இன்னொன்னு உங்க தொழில் ஸ்தானத்துக்கும் ஸ்தானத்துக்கும் அதிபதியான புதனோட செயற்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட ராஜயோகத்தோடு செயல்படுறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நீச்சமாக இருந்த காரணத்தினால பலமிழந்த நிலையில் தொழில் வகையில் நிறைய தொந்தரவுகளை லாஸ் ஏற்படுத்தியிருப்பார் ஒரு சிலருக்கு வேலை போயிருக்கும் ஒரு சிலருக்கு வேலையில் மதிப்பு மரியாதை இல்லாம இந்த வேலையை விட்டுட்டு கூட இன்னொரு வேலைக்கு போகலாமாங்கிற மைண்ட் செட்லாம் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு கூட பிரிவினை சண்டை சச்சரவுகள் அதிகரிச்சிருக்கலாம் ஆனால் அது எல்லாமே இப்போ மாறப்போதுங்கிறது தான் உண்மை பலமிழந்த நிலையில் இருந்த புதனால் இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகளெல்லாம் இப்போது உச்ச சுக்கரனோட நீச்ச கிரகம் இந்த புதன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால புதனால் இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும் கருத்து தான் உண்மை லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் உச்சமடைகிறது அவ்வளவு விசேஷம் இதனால் உங்களுக்கு லாபங்கள் பல மடங்கா பெருக போது சுகபோகங்களை பெருக்கி கருத்து அமைப்புகள் இந்த காலகட்டத்துல மிகவும் சாதகமாகும் நான்காம் இடம் கருது சுக தாயார் ஸ்தானம் சுகபோகம் அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது பிரமாதமான காலகட்டம் நீண்ட காலமா இடம் வாங்கணும் பூமி மனை நிலம் வாங்கணும் வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் இது வரைக்கும் பணம் இருந்தாலுமே ஒரு நல்ல லொகேஷன் அமையல எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமோ வீடோ அமையலங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல சூப்பரா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல இடம் சிலர் விவசாய நிலங்களை எல்லாம் வாங்கி போடுவீங்க ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்குவீங்க ஒரு சிலர் புதுசா இந்த சித்திரை மாதத்துல கிரகப்பிரவேசம் செய்வீங்க ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலருக்கு வீடு கட்டத்துல தடங்கல்கள் இருக்கு கட்டுமான பணி தடையில நின்றுட்டு இருக்கு ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்சாச்சு கட்ட முடியாம பணிகளை மீண்டும் எடுத்து செய்யறதுக்குண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் நிச்சயமா அவங்களுக்கு கொடுக்கும் சொந்த வீடு கனவு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும் அதே மாதிரி வாகன காரகனும் இந்த சுக்கர பகவான் தான் அவர் சுகஸ்தானத்திலேயே உச்சமடைஞ்ச காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகங்கள் இந்த காலக்கட்டத்தில சறப்பா இருக்கும் ஒரு சிலர் இந்த காலக்கட்டத்தில புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஏற்கனவே டூ வீலர் வச்சிருக்கவங்க கூட சிலர் புதுசா கார் வாங்குவீங்க ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறது கொண்டான அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா ஒரு சிலர் உங்க இடத்தையோ வீட்டையோ விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா விற்பனை ஆகாம இருக்குங்கிறவங்களுக்கு கூட இந்த காலக்கட்டத்தில விற்பனையாகாத நிலம், பூமி, மனை, வீடு இதெல்லாம் விற்பனையாகும் பணவரவும்กระทது ප්‍රමාදமா இருக்கும் லாபஸ்தானாதிபதி சுக்கரன் அப்போ லாபங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல மடங்காக பெருகும் நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி நீங்க வேலைக்கு போனாலுமே இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் பிசினஸ்லையும் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய தொழிலாளர்கள் அமையுவாங்க பணியாட்கள் நீங்க நினைச்ச மாதிரி நல்ல திறமை வாய்ந்த பணியாட்கள் கிடைச்சி அது மூலமா உங்க நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி இருந்த வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சரியாகும் தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட மீண்டும் தாயோட ஒன்றிணைந்து வாழக்கூடிய சூழலை உண்டாக்கும் நான்காம் இடத்து சுக்கரன் சகல விதத்திலையும் சிறப்பு பலன்களை விசேஷ பலன்களை கொடுப்பார் வாகன யோகம் தாய் மீது பாசம் அதிகரிக்கிறது குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக அமையிறது நினைத்த காரியத்துல முன்னேற்றம் வெற்றி கிடைக்கிறது உங்க ஆசைகள் நிறைவேறுவது இது மாதிரி சகல விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அவஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தெய்வ அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் நல்ல செல்வ சேர்க்கை இந்த காலகட்டத்துல இருக்கும் தெய்வீக வழியில நாட்டம் அதிகரிக்கிறதுனால நல்ல எண்ணம் நல்ல சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கும் வீடு வாகனத்தோட சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும் ஆறாம் வேலை சார்ந்த பாவகம் அப்போ ஆறாம் இடத்த அதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினாலையும் வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் அரசாங்க காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பெற்றிருக்கும் இந்த அரசு உத்தியோகம் நூறு சதவீதம் நிறைய தனுசு ராசி கிடைக்கும் நீண்ட காலமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கீங்க அதுல பாஸ் பண்ண முடியல இல்ல ஒரு சிலர் பாஸ் பண்ணி கூட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காம இருப்பீங்க இது மாதிரியானவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யும் போது நிச்சயமா அரசு உத்தியோகம் உங்க கைக்கு வந்து சேரும் அதே மாதிரி ஆறாம் இடத்து அதிபதியா சுக்கரன் இருக்கும் காரணத்தினால நிச்சயமா இந்த காலகட்டத்தில் அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் பிரமாதமா இருக்கும் அந்நிய கிரகம் ராகுவோட சேர்க்கை பெற்ற சுக்கர பகவான் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை நிறைய தனுசராசி என்பர்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு சிலர் பணி ஒரு சிலர் தொழில் சார்ந்த விஷயமாவோ ஒரு சிலர் சுற்றுலா பயணம் செல்வதற்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களை கொடுக்கும் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போறதுக்காக விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் திடீர்னு விசா கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளைக் கொடுக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள்ல ஈடுபாடு இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் நீங்க கொடைக்கானல் போகணும் ஊட்டி போகணும் இந்த மாதிரி பிளான் பண்ணிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் ஆனா போக முடியாம இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காம திடீர்னு இன்ப சுற்றுலா செல்வதற்கான சூழ்நிலைகள் அமையும் இன்னொன்னு உங்க லாபாதிபதி உச்சமடைஞ்சு அவருடைய ஏழாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பாக்குறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தொழில் வகையில இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல நீங்கும் ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் புதுசா இன்னொரு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கும் ஒரு சிலர் புதிய சைன் பண்ணுவீங்க பண்ணுவீங்க ஒரு ஒரு சிலர் தொழில் பார்த்துட்டு இன்னொரு வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் வேலையில மாற்றம் இருக்கும் ஆனா அந்த மாற்றம் நீங்க எதிர்பார்த்த விதத்துல சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த தான் இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்ப்பீங்க ஒரு சிலர் தாய் வழி சொத்துல இருந்த பிரச்சனைகள் பாகப் பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் இதெல்லாம் சரியாகும் இந்த காலகட்டத்துல தாய் வழி உறவுகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சுவார்த்தையினால சுமூகமான பேச்சுவார்த்தையினால சரியாகும் பல தனுசுராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்துல ராகு பகவான் சுகஸ்தானத்துல மறந்து காரணத்துனால உங்களுக்கும் சரி உங்க தாய்க்கும் சரி உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒன்னு வந்துகிட்டே இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல இந்த உச்ச சுக்கரன் ராகு பகவான் சுபத்துவம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய

சரியாகும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் பிரிஞ்சிருக்கவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலர் டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் நிச்சயமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் காதல்ல இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடும் ஆறாம் அதிபதி உச்சமாயிருக்கிற காரணத்தினால கடன் கேட்டா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சீக்கிரமாவே கடன் கிடைக்கும் உங்க தொழில் டெவலப்மெண்ட்காகவோ இல்ல வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் கிடைக்கும் எந்த இடமா இருந்தாலும் கேட்டால் நிச்சயமாக கடன் கிடைக்கும் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு சரி காவல்துறை இராணுவம் தீயணைப்பு துறை வாகனம் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகளில் இருக்கவங்களுக்கு பசு பண்ணை வச்சிருக்கவங்களுக்கு பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்களும் உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கும் அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்களுக்கு டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு வெள்ளி சார்ந்த வியாபாரம் நகை கடை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஏனைய மற்ற அனைத்து துறைகள்ல இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக தான் நிச்சயமாக இருக்கும் தன வரவு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் இது வரைக்கும் நீங்கள் சேமித்து வைக்கல பணத்தை செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் சேமிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சுகஸ்தானம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பலமாக இருக்குது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த உச்ச உச்சசுக்கரனோட நீச்ச புதன் சேர்க்கை பெற்று நீச்சபங்க பங்க ராஜயோகத்தோடையும் வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடையும் ரொம்ப பலமாவே இருக்கு இந்த அதே மாதிரி இந்தாபஸ்தானாதிபதியே உச்சமாயிட்டார் லாபஸ்தானமும் பலமா இருக்கு ஆனாலுமே இந்த உச்ச சுக்கரனால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளும் உண்டாகும் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ருணரோக சத்துருஸ்தானம் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி இதே சுக்கரன் ஆறாம் இடம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் ஆறாம் இடம் வலுக்க கூடாது ஆறாம் அதிபதியும் வலுக்க கூடாது ஆறாம் பாவகம் வலுத்தாலே ருணம் ரோகம் கடன் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்தும் அதாவது கடன் வாங்கினா கடனை பெருக்கும் உடல்நல தொந்தரவுகள் அதிகரிக்கலாம் அதே மாதிரி மறைமுக பகைவர்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகப்படுத்தும் அதனால உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதுலயும் குறிப்பா சர்க்கரை வியாதி இருக்கவங்க ரொம்ப கவனமா உங்க ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது யூரினரி இன்ஃபெக்ஷன் யூரினரி சார்ந்த ப்ராப்ளம்ஸ் எனி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எதிரிகள் பகையிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஏதாவது ஒரு எதிர்ப்புகளை எதிரிகள் ஏற்படுத்திட்டு இருப்பாங்க அதுவும் மறைமுகமா இது சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கடன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கேட்ட உடனே கிடைக்கும் ஆனாலுமே உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிக்கிறது பெஸ்ட் பெரிய அளவுல கடன் வாங்கி பிற்காலத்துல அதை அடைக்க முடியாத நிலைமை உண்டாகிற அளவுக்கு போய்டாதீங்க முடிஞ்ச வரைக்கும் கடனை உங்க லெவல்க்கு ஏத்த மாதிரி வாங்கிக்கோங்க பெரிய அளவுல கடன் வாங்காம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த உச்ச சுக்கரன் மேக்ஸிமம்

மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க ஸோ காலையில் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்தில் மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்கிறது மூலமாக சுக்கரனால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது அதே மாதிரி பண வரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க கண்டினியூஸ் வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்கரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பண வரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்